Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem TV. நான் உங்க அப்துல் Raheem பேசிட்டு இருக்கேன். கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ப்ராஜெக்ட்டை இப்பயே சொல்லிடுறேங்க. இது ஒரு CMDA லிமிட்டுக்குள்ள இருக்கிற ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. இது ஒரு ஃபுல்லி ரெசிடென்ஷியல் பிளாட்டுங்க. என்னை சுற்றி நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய வீடுகள் இருக்குது. ஃபுல்லாக டெவலப்பான ஒரு ஏரியா தான். இந்த ப்ராஜெக்ட்டில் நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷூட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா 2-3 பிளாட் வந்துட்டு ஆல்ரெடி புக்கிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போவே இந்த ஏரியாவில் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கால் பண்ணிக்கோங்க. எக்ஸாக்டாக எங்கே இருக்குது, இதோட ஃபுல் ரேட் என்ன, பெஸ்ட் ப்ரைஸ் என்னன்றதை தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், சார் தான் இன்னைக்கு இந்த புது ப்ராஜெக்ட்டை பற்றின எல்லா விஷயம் நமக்காண்டி சொல்ல போகிறாரு. வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணா பாருங்கள், ஃபாஸ்ட்டாக பார்த்து முடிச்சிருவோம். Hi sir.
Hi sir, நல்லா இருக்கு சார்.
Sir எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சார் சொல்லுங்கள், இந்த ப்ராஜெக்ட் இருக்கு இல்லையா, பார்த்தாலே தெரியுது ஃபுல்லாக ரெசிடென்சியல் தான்.
ஆமாம், கண்டிப்பாக
சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டெவலப் ஆகிருக்கு. நமக்கு இந்த ஏரியா வேணும்னு சொல்லி டார்கெட் பண்ணியிருப்பாங்க கஸ்டமர்.
கண்டிப்பாக.
யாரெல்லாம் இங்கே வரலாம்?
இங்கே வந்து ஆக்சுவலாக பூந்தமல்லியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஸ்ரீபெரும்புதூரில் இண்டஸ்ட்ரியல் சிப்காட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, நியர்பை வந்து ஷாப் வச்சுருக்கவங்க, நியர்பை ஸ்கூல்ஸ் பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த ஸ்கூல் காலேஜை பிளான் பண்ணி நம்ம இந்த ஏரியாவில் வந்து அவங்க ரெசிடென்ஸில் வந்து டெவலப் பண்ணிக்கலாம் ஆட்டோமேட்டிக்காக.
ஓகே ஓகே, எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லுங்கள், இது எங்கே இருக்குது, எதுக்கு பக்கத்தில் இருக்குது?
எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம பூந்தமல்லியிலேருந்து பாரிவாக்கம்னு சொல்லிட்டு லொக்கேஷனு. பாரிவாக்கத்திலே தான் அந்த சைட்டை வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். அப்படியே கண்டினியூ அந்த பூந்தமல்லியிலேருந்து பாரிவாக்கம் இந்த சைட்டு போகிற ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவுட்டர் ரிங் ரோட்டில் போய் கனெக்ட் ஆயிரும் உங்களுக்கு வந்து.
இது இந்த மெயின் ரோடுங்களா?
இந்த மெயின் ரோடு வந்து அவுட்டர் ரிங் ரோட்டில் கனெக்ட் ஆயிரும்.
ஓகே, அவுட்டர் ரிங் ரோடு இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டருங்க சார்?
ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் தான் வரும் உங்களுக்கு.
ஓகே, யாருக்கு இங்கேன்னு கிடையாதுங்க, சென்னை ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராஜெக்ட் வந்துட்டு இவங்க கையில் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நிறைய இடங்களில் ரெஃபர் பண்ணி நிறைய பேத்துக்கு பிடிச்ச மாதிரி பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்கள். ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்குமே ஃபுல் சப்போர்ட் இவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்க சார், இப்போ சொல்லுங்கள், இந்த ப்ராஜெக்ட் இருக்கு இல்லையா, இந்த ப்ராஜெக்டோடைய டோட்டல் சைஸ் எவ்வளோ, எவ்வளோ பிளாட் பிரிச்சிருக்கீங்க, இதில் எவ்வளோ இருக்குது?
ஆமாம், நம்மளுடைய ப்ராஜெக்டை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லணும் அப்படின்னா டோட்டலாக வந்து 33 plots வந்து நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம்.
ஓகே
மினிமம் பிளாட்ஸோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
நீங்கள் சப்போஸ் 1500 வேணும், 2000 வேணும் அப்படின்னாலும் அதுக்கான கம்ஃபர்டபுளாக பிளாட் சைஸும் இருக்குது உங்களுக்கு. வந்து 33 பிளாட்டில் வந்து ஒரு சைட் ரெடி ஆகிட்டு இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இதுவரை ஒரு 3 பிளாட் வந்து புக்காக ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு வந்துட்டு. ஏன்னா அந்தளவுக்கு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 150 மீட்டரில் தான் வந்து அந்த பாரிவாக்கம் மெயின் ரோட்லேருந்து நம்ம சைட்டை வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். இதோட அட்மாஸ்பியரே பார்த்தீங்கன்னா எல்லா வீடுமே ஒரு கலர்ஃபுல்லாக நியூவாக குடியேறின வீடாக தான் இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. அதனால் நீங்கள் சப்போஸ் பிளாட் எடுத்தீங்க அப்படின்னா இம்மிடியேட்டாக வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி குடி வரலாம் உங்களுக்கு.
ஆல்ரெடி உங்கள் ப்ராஜெக்டை ஒட்டின மாதிரியே நீங்கள் சைடில் பார்க்குறீங்க இல்லையா, இது எல்லாத்துலேயுமே வந்து ஆல்மோஸ்ட் கொடியேறிட்டாங்க. இந்த சைடு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் தான், அப்படியே ஊருடைய ஜாயிண்டாக தான் இருக்குது. சரிங்களா, அவுட்ரோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அந்த பாடிவாக்கம்லேயே தான் இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் தான் சொல்லணும். ஒன் டைம் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் விஷுவலில் பார்க்குறது இருக்கான்னு பாருங்கள். இருந்துருச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சி போயிடும். அப்படி பிடிச்சி போச்சுன்னா மற்ற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா, சொல்லுங்கள் சார், இப்போ இந்த ப்ராஜெக்டை ரீச் பண்ணணும்னா கனெக்டிவிட்டிஸை பற்றி சொல்லுங்கள்.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூந்தமல்லி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு 10 மினிட்ஸில் ரீச் ஆயிடலாம். இப்போ பூந்தமல்லியில் ஆல்மோஸ்ட் வந்து மெட்ரோ ட்ரெயின் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு.
Ah
பூந்தமல்லி டு போரூருக்கு வந்து இப்போ மெட்ரோ வந்து ட்ரையல் போயிட்டுருக்கு.
ஓகே
மேபி அந்த ஒர்க்கும் இப்போ 100% ஃபைனல் ஆகிடுச்சு. அதாவது மெட்ரோ ட்ரெயினோ பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டோ நீங்கள் ரீச் ஆகணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸில் ரீச் ஆயிடலாம்.
okay
நம்ம மெயின் ரோட்லேயே பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது உங்களுக்கு வந்து. ஆவடி டு பூந்தமல்லிக்கு வந்து அடிக்கடி பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஜஸ்ட் நம்ம சைட்லேருந்து ஒரு 150 மீட்டர்லேயே ரீச் ஆயிடலாம். இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா அவுட்டர் ரிங் ரோடு 400 அடி அவுட்டர் ரிங் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்லேயே வந்து நம்ம ரிங் ரோடு ரீச் ஆகிட்டோம்னா அங்கேருந்து உங்களுக்கு வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு ஈஸி பஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு வந்துட்டு. மேபி இது வந்து சுற்றி ரெசிடென்ஷியல் ஏரியாங்கனால டிரான்ஸ்போர்ட்லேருந்து உங்களுக்கு வந்து நியர்பையில் பஜார், கடத்தெரு எல்லாமே நியர்பையிலே இருக்குது. எல்லா ஆக்சசிபிலிட்டிஸுமே இங்கே நியர்பையில் இருக்குன்னா அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். வந்து ஃபுல்லி காம்பவுண்ட் வால் போடுறோம் சார். ஒரு Gated community மாதிரி டெவலப் பண்ணுறோம்.
okay. ம் ஓகே.
பிளாக் டாப் ரோடு கொடுக்குறோம் உங்களுக்கு வந்துட்டு பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்து இபி கனெக்ஷன் பக்கத்தில் வீடுங்க இருக்கிறதுனால இபி கனெக்ஷன் ஆல்மோஸ்ட் சைட்டுக்குள்ளே இருக்குது. வீடு கட்டணும் அப்படின்னா இபி கனெக்ஷன் டைரெக்டாக எடுத்துடலாம்.
ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். சைட் விசிட்டுக்கு வந்து சார் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க, கைட் பண்ணுவாங்க. அண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்குமே உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி விட்டுருவாங்க. சரிங்களா?
அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வீடு அமைக்கிறோம் அப்படின்னா நியர்பை சில்ட்ரன்ஸ்க்கான ஸ்கூல்ஸு, காலேஜஸ் இதெல்லாமே நம்ம பிளான் பண்ணுவோம்.
கண்டிப்பாக.
இது பூந்தமல்லி ஏரியா அப்படிங்கிறதுனால எல்லா காலேஜஸுமே நியர்பையிலே இருக்குது. சவிதா மெடிக்கல் காலேஜாக இருக்கட்டும், Panimalar medical and Panimalar engineering college எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம ரீச் ஆகிடலாம்.
ம்
அந்த மாதிரி காலேஜஸ், ஸ்கூல்ஸு எல்லாமே நியர்பையில் இருக்குது.
ஓகே.
பூந்தமல்லினா அது சொல்லவே வேண்டியதில்லை உங்களுக்கு வந்துட்டு.
ம் ம் ம்
இது சிஎம்டி அண்ட் ரேரா அப்ரூவோட நம்ம டெவலப் பண்ணி கொடுக்குறோம்.
சிஎம்டி ரேரா அப்ரூவலோட இருக்குங்க, ப்ராப்பராக இருக்குது. சார் மதர் டாக்குமெண்ட் வந்து கேட்டாங்கன்னா கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக இப்போ சைட்டு வந்து பார்த்துட்டு சைட்டு லொக்கேஷன் அட்மாஸ்பியர் எல்லாமே பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இமிடியேட்டாக அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உடனே நம்ம வந்து பேரல் டாக்குமெண்ட், அந்த மதர் டாக்குமெண்ட் சொல்லக்கூடிய பட்டா, சிட்டா, அடங்கல், ஈஸி காப்பி எல்லாமே ஒரு செட்டாகவே நம்ம கொடுத்துருவோம்.
ம் ஓகே
நீங்கள் சப்போஸ் பேங்க் லோன் போகிறதுனால நம்ம பேங்க் லோனுக்கான சப்போர்ட்டிங் எல்லாமே நம்மளே முன்னே இருந்து சர்வீஸ் ஓரியன்டலாக பண்ணி கொடுத்துறோம்.
ஓகேங்க. ஓகேங்க சார், இப்போ சொல்லுங்கள், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ரேட் எவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றி சொல்லிடுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நியர்பையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ப்ரைஸ் வந்து காம்படேட்டிவ் ப்ரைஸ் வந்து 5000 ருபீஸ் போயிட்டுருக்கு.
ஓகே
நம்ம பெஸ்ட்டான ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4500 நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு 3 பிளாட் புக் ஆகிருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் இந்த வீடியோ பார்த்துட்டு இமிடியேட்டாக கால் பண்ணுங்கள், சைட்டை வந்து விசிட் பண்ணுங்கள்.
ஓகே.
உங்களுக்கு தேவையான ப்ரீமியமான பிளாட்டை வந்து இமிடியேட்டாக புக் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, இந்த ப்ராஜெக்ட் நம்ம சேனலில் மட்டும் தான் வந்திருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போடுறோம். சரிங்களா? சிஎம்டி லிமிட்குள்ளே இது ஒரு நல்ல பட்ஜெட்குள்ளே இருக்கிற ஒரு பிளாட்னு தான் சொல்லணும். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சார், இதை தவிர்த்து வேறு ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்குங்களா?
இது இல்லாமல் நம்ம சென்னையில் வந்து நிறைய ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் சார். சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா தாம்பரம், கூடுவாஞ்சேரி அண்டு இங்கே நார்த் சைடு பார்த்தீங்கன்னா ஆவடி, திருநின்றவூர், பார்த்தீங்கன்னா போரூர் பக்கத்தில் கெருகம்பாக்கம், கோவூர், குன்றத்தூர், இந்த மாதிரி சென்னையில் எல்லா ஏரியாலுமே நம்ம ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளுடைய ப்ராஜெக்ட்ஸில் வந்து ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா 1100லேருந்து 7200 வரை நம்மகிட்ட பட்ஜெட்டில் பிளாட்டாக இருக்குது.
ஓகே
நீங்கள் சப்போஸ் இண்டிவிஜுவல் வீடாக வேணுனாலும் இண்டிவிஜுவல் வீடு ரெடி டு மூவ் ஹவுசஸும் இருக்குது. 90 லேக்லேருந்து 1 crore 30 lakh வரை நம்மகிட்ட ரெடி டு மூவ் ஹவுஸ் இருக்குது.
ஓகே Okay.
Triple bedroom, 4 bedroom with car பார்க்கிங்கோட ready to move houses இருக்குது. இல்லை எனக்கு வந்து ஜஸ்ட்டு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் நான் பண்ணணும், என்கிட்ட ஒரு 5 லேக் இருக்குது, 3 லேக் இருக்குது அப்படின்னா நம்மகிட்ட வந்து படப்பை அண்டு திருநின்றவூர் பக்கத்தில் நிறையா டிடிசிபி அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்ஸ் நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம்.
Okay
அதில் 50% பே பண்ணாவே நீங்கள் 50% பேலன்ஸ் 50% வந்து 3 to 5 years வரை இஎம்ஐயில் நீங்கள் பண்ணிக்கலாம்.
okay
12% மட்டும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டோட நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணித்தரோம் உங்களுக்கு.
okay. Direct company sale சரிங்களா? இதில் வந்து எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் அண்ட் கமிஷன் எதுவுமே இல்லாதனால நார்மலாக இருக்கிற ரேட்டை விட பெஸ்ட் ரேட்டுக்கு தான் உங்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க. இந்த ப்ராஜெக்டை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் நம்பருக்கும் கால் பண்ணுங்கள். ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டுமே இவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. யூஸ் பண்ணிக்கோங்க சரிங்களா? இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களுக்கு நான் உங்கள் அப்துல் Raheem. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.